ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. பஞ்சாயத்தில் ரகுராமா அந்த இடத்துல சிவலிங்கம் கண்டுபிடிச்சனால அதில் நான் கோவில் கட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துறதுக்கும் இனாமாக கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பார்வதி பத்மா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் வசுந்தரா புவனேஸ்வரிக்கு தெரிய வருது. வசுந்தராவும் ஒரு பிளானை போடுறாங்க. எப்படியாவது பார்வதி மூலமாக இந்த இடத்த நமக்கே வாங்கிடணும்னு சொல்லிட்டு பார்வதி அந்த இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் குடும்பத்துக்குள்ளே பெரிய பிரச்சனை வரப்போகுது. இதை நம்ம ஜானகி மாயா எப்படி சமாளிக்க போகிறாங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம ரகுராமா அந்த இடத்துல சிவலிங்கத்தை பார்த்த உடனே அங்கே உள்ள ஆட்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரகுராமா சரி பஞ்சாயத்தில் எல்லாம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டி வைக்கிறாங்க. அந்த இடத்துல ஊர் மக்கள் எல்லாருமே கூடி நிற்கிறாங்க. நம்ம ரகுராமா அந்த இடத்துல சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சனால, ஏன்னா அதில் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்த போகிறேன், அது மட்டும் இல்லாமல் சிவன் கோவிலும் கட்டி சிவன் பேரில் ட்ரஸ்ட் வைக்கலான்னு இருக்கேன், இது எல்லாருக்குமே சம்மதம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஊர் மக்களும் நீங்கள் சொன்னால் எல்லாமே சரியாக தான் இருக்கும், எங்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஒரு முடிவு எடுத்தால் நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமுக்கு ஆதரவாக இருக்காங்க. நம்ம ஜானகி மாயா எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு சைடு இதை கேட்ட உடனே பத்மா பார்வதியோட முகமே மாறி போச்சு. பத்மாவும் பார்வதி கிட்ட வந்து என்னது இது, இங்கே வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு, அண்ணன் எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, எல்லாமே பெரிய பிரச்சனையில முடிஞ்சிடும் போல, நம்ம ஒரு எண்ணம் போட்டுட்டு இருந்தோம், எப்படியாவது இந்த பணம் எல்லாம் நம்ம கையில இருக்கு, அதனால இதை வச்சு எப்படியாவது தொழில முன்னேறி தனி வீடு வேற கட்டிடலான்னு வேற யோசனையில இருந்தோம், இப்போ என்னடானா இப்படி ஒரு அண்ணன் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களே, இதனால நமக்கு தானே ஆப்பு அப்படிங்கிற மாதிரி பத்மா யோசிச்சுட்டே இருக்காங்க. பார்வதிக்கும் பத்மாவுக்கும் இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இருக்க மாட்டேங்குது. அதே சமயத்துல ஊர் மக்கள் எல்லாரும் நீங்க சொன்னது எல்லாமே சரியா தான் இருக்கு ஐயா, இவ்வளோ பெரிய சொத்தை நீங்க எங்களுக்காண்டி கோவிலுக்கும் மற்றும் ட்ரஸ்ட் வைக்கிறதுக்காண்டி இனாமா கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கீங்களே, அதுவே பெரிய விஷயந்தான்னு சொல்லிட்டு பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு ரகுராம் ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியும் வசுந்தராவை பார்க்க வராங்க. வசுந்தரா கிட்ட வந்து ரகுராம் அந்த சொத்தை எல்லாத்தையுமே இனாமாட்டு ட்ரஸ்ட் வைக்கிறதுக்கு கொடுக்குறானாமே அப்படின்னு கேட்கும்போது நம்ம வசுந்தரா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது இது, எதுக்கு இந்த ரகுராம் இப்படி ஒரு வேலையை செய்கிறான், அவனுக்கு தான் 2 மடங்கு பணத்தை நான் தரேன்னு சொல்லும்போது தேவையில்லாமல் இப்படி இனாமா கொடுக்கறதுக்கு அவனுக்கு எப்படி தான் மனசு வருதோ அப்படின்னு கேட்குறாங்க. புவனேஸ்வரி அவங்க ஒரு முடிவு எடுத்தானா அதில் உறுதியாக இருப்பான், கண்டிப்பாக இந்த ஊர் மக்களுக்காண்டி நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வேலையை செய்வான், இப்போ என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கு கையில் சொத்து கிடைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் நம்ம வசுந்தரா கிட்ட கேட்குறாங்க. வசுந்தராவும் புவனேஸ்வரி கிட்ட நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதுங்க, எப்படி இருந்தாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியாக முடியதான் போகுது, அந்த சொத்து என் கைக்கு வரதான் போகுது, என்னைக்கா இருந்தாலும் அந்த ரியல் எஸ்டேட்டை நான் போட்டு அந்த சொத்தை எல்லாத்தையும் விற்று நல்ல பணமாக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வசுந்தரா ஒரு பிளானை போடுறாங்க.
அதை கேட்ட நம்ம புவனேஸ்வரியை நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது, ஆனால் ரகுராம் இப்படி சம்மதிக்காமல் நீங்கள் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு வசுந்தரா கிட்ட கேட்கும்போது அதுக்கான ட்ரம்ப் கார்டு என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே புவனேஸ்வரிக்கே புரிய மாட்டேங்குது. நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு கேட்ட உடனே வசுந்தராவும் அந்த வீட்டில் தான் பார்வதின்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, ஏற்கனவே ஒருக்கா அவங்களுக்கு நகையை கொடுத்து அந்த சொத்து விஷயமா பேச சொல்லியிருந்தோம், எப்படி இருந்தாலும் அவங்க சரியாக நம்மகிட்ட சிக்கிக்கிட்டாங்க, அதை வச்சு எப்படியாவது இந்த சொத்தை அவங்கள்ட்ட இருந்து எழுதி வாங்கிடலான்னு சொல்லிட்டு வசுந்தராவும் ஒரு பிளானை போடுறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்த ரகுராமும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சம்மதம் தானே, நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரியே சொத்தை பிரித்து எல்லாருக்குமே பணமாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு யோசனையில் இருந்தேன், ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சு. அந்த இடத்துல சுயம்பு லிங்கத்தை பார்த்த உடனே இந்த சாமியாரும் இந்த இடத்துல கோவில் கெட்டுங்கன்னு சொன்ன உடனே தான் இந்த சொத்தை பேசாமல் ஏன்னா மாட்டு கோவிலுக்கு கொடுத்துடலான்னு யோசனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சொல்லும் போது எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக கேட்டுட்டு நிற்கிறாங்க. அந்த இடத்துல பத்மாவும் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா, எங்க கிட்ட எல்லாம் எதுவுமே கேட்காம நீ பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துட்ட, ஏன்னா இந்த மாதிரிலாம் செய்த, எங்கள்கிட்ட என்னெல்லாம் சொல்லி வச்சிருந்தீங்க, பணம் மட்டும் தருவோம், அதை வச்சு நீங்க தொழில் தொடங்குங்க அப்படிலாம் சொல்லி வச்சிருந்தீங்க, இப்படி வந்து இனாமாட்டு கொடுக்குறேன்னு தெரிஞ்சதுன்னா எப்படி உங்களுக்கு பணம் கிடைக்கும், அதை வச்சு நாங்க எப்படி முன்னேற முடியும் சொல்லிட்டு பத்மா அந்த இடத்துல கேட்கும்போது மணியும் பத்மா கிட்ட வந்து, ஏ பத்மா எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க, மச்சான் ஒரு முடிவு எடுத்தா எல்லாமே கரெக்டா தான் இருக்கும், அவங்கள்ட்ட போய் எதுவுமே வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னாலும் பத்மா கேட்குற மாதிரி இல்லை. இதெல்லாம் நம்பிதானேன்னா நான் வேற ஒரு வீடு கட்டலான்னு சொல்லிட்டு இடம் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சேன், இப்ப திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறமா அந்த பணமும் இல்லைன்னா எப்படி நாங்க வீடெல்லாம் கட்ட முடியும், நாங்க ஏற்கனவே இடம் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாச்சுல, அதுக்கப்புறமா பாதியில நிறுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் ரகுராம் கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பத்மா பேசணும்னு நம்ம பார்வதி விட்டு வைப்பாங்களா, அவங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவங்க சொல்றது எல்லாமே நியாயமா தான் இருக்கு, நீங்க தானே ஏற்கனவே பணம் தருவேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தீங்க, அப்படி இருக்கும்போது இப்ப பணம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம், ஏற்கனவே உங்க தம்பி கிட்ட மாடர்ன் ரைஸ் மில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு வேற கொடுத்து வச்சிருக்கீங்க, இதான் நீங்க எல்லாம் வாக்கை காப்பாத்துறதா அப்படிங்கிற மாதிரி பார்வதி கேட்ட உடனே சிவராமன் அந்த இடத்துல சரியா கோவப்படுறாங்க. பார்வதி கொஞ்ச நேரம் சும்மா இரு, அண்ணனை எல்லாம் இப்படி சொல்லாத, அண்ணனை எதிர்த்து யாருமே ஒரு வார்த்தை பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரகுராம அந்த இடத்துல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் எல்லார பத்தியும் எனக்கு புரிய ஆரம்பிக்குது, இப்ப என்ன உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பணம் தான் முக்கியமா, அதுக்கு நான் எந்த வழியும் செய்துப்பேன், அதை பத்தியெல்லாம் நீங்க யோசிக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி அனுப்புறாங்க. அதே சமயத்துல இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம ஜானகி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஜானகி மாயாவும் பார்வதியை தடுத்து நிறுத்ததுக்கு பாக்குறாங்க. ஏ பார்வதி இப்போதைக்கு எதுவுமே பேசாத அப்படின்னு சொன்னாலுமே கேட்குற மாதிரி இல்லை. பார்வதியும் எப்பவுமே இந்த வீட்டுல அன்னைக்குதான் மரியாதை அதிகமா இருக்கு, எப்பவும் அவங்க சொல்றதை தான் எல்லாருமே கேட்கணும்னு நினைக்கிறாங்க, இனியும் இது நீடிச்சுன்னா சரியே வராது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமுக்கு முன்னாடியே ஜானகி அப்படி பேசும்போது ரகுராமுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் வர ஆரம்பிக்குது.
ஜானகி உங்களுக்காண்டி தானே இவ்வளோ நாளாட்ட பாடுபட்டிருக்கா, இந்த சமயத்துல ஜானகி இப்படி சொல்றது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஜானகிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகியும் எப்படியாவது குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு நம்ம ரகுராம சமாதானப்படுத்துறாங்க. ஒரு கட்டத்துல பார்வதி நம்ம குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே எதிர்த்து நிக்கிறாங்க. சிவராமன் கிட்ட பார்வதியும் எப்பவுமே நீங்க இப்படிதான் சொல்லிட்டே இருக்கீங்க, பொறுமையா இருந்து சொல்லிட்டு இது வரைக்கும் உங்க அண்ணனுக்கு கீழே தானே நீங்க வேலை பார்த்துட்டே இருந்தீங்க, இப்போவாது தனியா ஒரு மாடர்ன் ரைஸ் மில் வைக்கணும்னு சொல்லிட்டு தானே ஆசைப்பட்டீங்க, அது கூட நடக்க முடியாம போகும்போது நான் கோபப்படுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ரகுராமன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் இப்படி பேசுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்ன இருந்தாலும் அந்த பணத்தை ரெடி பண்ணி தர வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்க அதை பத்தி கவலைப்படாதங்க, எப்படி அந்த சொத்தை வந்து நான் இனாமா தான் கொடுக்க போறேன்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வசுந்தராவும் பார்வதிகிட்ட இருந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்வதி கிட்ட நல்ல ஆசை வார்த்தையை உண்டு பண்றாங்க. நீங்க மட்டும் இந்த சொத்தை நல்லபடியா எங்களுக்கு எழுதி தர மாதிரி ஒரு பிளானை போட்டு தந்துச்சிங்கன்னா அதுக்கப்புறமா இதுல உள்ள பாதி ரூபாவை உங்களுக்கே தந்துருவேங்க மாதிரி ஒரு பிளான் செய்ய சொல்றாங்க. இதை கேட்ட பார்வதிக்கு ஆசை அதிகமாயிடுது. எப்படியும் கமிஷன் நமக்கு அதிகமாக கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வசுந்தரா கிட்ட வந்து நீங்க சொல்றது எல்லாமே சரிதான், சரி நானும் எப்படியாவது முயற்சி பண்ணி பார்க்குறேன், ஆனால் அவங்கள சமாதானப்படுத்துறது எல்லாம் லேசுப்பட்ட காரியம் இல்லைன்னு சொல்லிட்டு பார்வதி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்வதியோட எல்லா வேலைகளும் நம்ம ரகுராமுக்கு தெரிய வருது. ரகுராம் செம அதிரடியாக பார்வதியை எதிர்த்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம ஜானகியும் மாயாவும் குடும்பம் எதுவுமே பெரியாத்தவாறு செமையாக காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம்.